ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பண வசியம் ஏற்பட வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்களோட மதிப்பையும் மரியாதையும் தீர்மானிக்கிறது இந்த பணம் தான். யாருக்கிட்ட அதிக அளவு பணம் இருக்கோ அவங்கள தேடி மதிப்பும் மரியாதையும் போகும். பணம்னு சொன்னால் பிணம் கூட வாயை திறக்கும்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அந்த அளவிற்கு பணத்துக்கு முக்கியத்துவம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அனைவருமே இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருட்களை தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு பொருளை ஈர்ப்பதை தான் நம்ம வசியம்னு சொல்கிறோம். ஒரு பெண்ணை வசியம் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த பெண் நம்மிடமே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். படிப்பை வசியம் செய்யணும் அப்படின்னா நம் நினைக்கும் அளவிற்கு நன்றாக படித்து நிறைய மதிப்பெண் எடுக்க வேணுங்கிறது அர்த்தம். அதே போல தான் பணம் வசியம் அப்படின்னா பணம் நம்மோட நிரந்தரமாக இருக்கணும், பல மடங்கு அதிகரிக்கணுங்கிறது அர்த்தம். இப்படி பண வசியம் செய்ய வேணும்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான சில பொருட்களை வைத்து எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோங்க. இந்த வழிபாட்டை வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். அன்றைய தினம் கரிநாளாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இதை சுக்கிர ஓரையில் தான் செய்யணும். காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே சுக்கிர ஓரை வருது, அப்போ செய்யுங்க. முடியல அப்படின்னா மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே வருது, அந்த நேரத்தில் செய்யலாம். ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் ஒன்பது வசம்பை மஞ்சள் கயிற்றால் கட்டிக்கணும். கொஞ்சம் வெட்டி வேறு அதில் வைக்கணும். அதற்கு மேலே ஒன்பது ஏலக்காய் ஒன்பது கிராம்பை வச்சிருங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் வச்சு மூட்டையாக இதை கட்டிடணும். இந்த மூட்டையின் மேலே நம்முடைய குல தெய்வத்தின் பெயரை மஞ்சளால் நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் இந்த மூட்டையை பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சு தூபம் தீபம் நீங்கள் காட்டணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் கொஞ்சம் உயரமாக இருக்கிற இடத்துல இந்த மூட்டையை அப்படியே வச்சிடணுங்க. இதில் இருக்கக்கூடிய வசம்பு, பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய்லாம் பணத்தை ஈர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பொருட்கள். இது அப்படியே இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருட்கள். வசம்பு ஒன்று இருந்தாலே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால அனைத்துமே இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இதனால் வந்து நம்ம பண வசியத்தை நம்ம இந்த பொருட்கள் மூலயமா நம்ம ஏற்படுத்திக்கலாம். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த பொருட்களை நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் பணத்திற்கு எந்தவித தட்டுப்பாடும் இருக்காது. வீண் விரயம் எதுவுமே ஏற்படாது. நம்ம வீட்டில் பொருளாதார வசதி அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். நம் வீட்டில் பண வரவு அதிகரித்தாலே நம்ம குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி தானாக வந்துடும்.
அந்த மாதிரி நம்ம வீட்டில் பணம் ஒன்று இருந்ததுன்னா போதும், நம் வீட்டில் உள்ளவங்க அனைவருமே மகிழ்ச்சியோட ஆரோக்கியத்தோடய நம்ம இருப்போம். ஏன்னா பணம் மட்டும் இருந்துட்டுனா போதும், எல்லாமே நம்ம கைக்கு வந்துடும். அந்த பணத்தை நம்ம ஈர்க்கணும்னா இந்த பொருட்கள் நம்ம வந்து வச்சு நம்ம மகாலட்சுமி அன்னையை நம்ம வசியம் பண்ணணும். இதெல்லாம் இருக்கும் பொழுது நம் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டிலேயே எப்பொழுதும் இருப்பாங்க. அவங்களோட அரசாட்சி நம்ம வீட்டில் இருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்கள் தான் இது. எப்பொழுதுமே இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் அந்த பூஜை அறையிலே இருக்கணும். அதுக்கு நீங்கள் டெய்லியுமே தீபம் தூபம் காட்டணும். எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயாரை வணங்கி இந்த மூட்டைக்கு டெய்லி நீங்கள் தீபம் தூபம் காட்டிக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வீட்டில் பண வசியம் ஏற்படும். பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த வழியிலையாவது உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அதனால் இந்த ஒரு எளிமையான பணவசிய பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் நீங்கள் விடுபடலாம். நிச்சயமாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த மூட்டைக்கு நீங்கள் தீபதூபம் காட்டும்போது கொஞ்ச நேரம் நீங்கள் மகாலட்சுமி அன்னைகிட்ட நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. டெய்லியுமே வேண்டும்பொழுது அவங்களுக்கு பிடித்தமான ஒரு மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, இதை ஒன்பது முறை சொல்லுங்க. டெ டெய்லியுமே இதை நம்ம வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டு வரும்பொழுது உங்கள் வீட்டில் அபரிவிதமான பணவசியம் பணவரவு உண்டாகும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது எப்பொழுதும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, தீபதுமும் காட்டுங்க. ஆனால் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்பொழுதும் இந்த மூட்டை உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் இதை நீங்கள் எடுத்துட்டு அதை அனைத்தையுமே நீங்கள் தண்ணியில் க விட்டுடணும். ஏதாவது பக்கத்தில் குளம் ஆறு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. திரும்பி ஒரு நல்ல வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு பரிகார இந்த ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுங்கள். இது போல் பண்ணிக்கிட்டு வரும்பொழுது எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வம் நீ நீடித்து இருக்கும். வாராகி அன்னையின் அருளோடு உங்கள் வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். நன்றி.